ஒரு பெரிய வேர்ல்ட் ரெக்கார்டை படைக்கிற சமயத்தில் இல்லை, இந்த வேர்ல்ட் ரெக்கார்ட் அவரோட பேருக்கு கீழே இருந்தால் தான் சரியாக இருக்கும் அப்படின்னு டிக்ளரேஷன் கொடுக்குறாரு வியான் முல்டர். என்ன இது, என்னதான் நடந்தது அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா, ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் கேசவ் மகராஜ் கேப்டனாக இல்லாததுனால சவுத் ஆப்பிரிக்கன் டெஸ்ட் கிரிக்கெட் அணிக்கு கேப்டனாக வியான் முல்டர் நியமிக்கப்படுறாரு. பேட்டிங் ஆடுறதுக்கு பெருசாக யாருமே இல்லை, ஓகே நம்ம போயிட்டு பேட்டிங் ஆடிட்டு வரலாம் அப்படின்னு உள்ளே போகிறவர் 367 ஓட்டங்கள் எடுக்கிறாரு. அதுக்கப்புறமாக டிக்ளேரும் பண்ணுறாரு. ஏன் டிக்ளேர் பண்ணீங்க அப்படின்னு கேட்குறப்போ, இந்த மாதிரியான ரெக்கார்டெல்லாம் ஒரு லெஜெண்டோட பேருக்கு கீழே இருக்கிறது தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு ஒரு தத்துவம் இல்லைன்னா ஒரு தன்னோட கருத்தையும் பதிவு பண்ணுறாரு. இதற்கு முரணாக நிறைய பேர், எதிராக நிறைய பேர், அதே மாதிரி ஆதரவாக நிறைய பேர்னு தங்களோட கருத்துக்களையும் பதிவிடுறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லுங்கள். அவர் அந்த ரெக்கார்டை பிரேக் பண்ணியிருக்கணுமா கூடாதா? இதே மாதிரி தான் ஆகாஷ் தீப் எட்ஜ்பாஸ்டன் டெஸ்ட் போட்டியில் இரண்டாவது முறையாக ஒரு இந்தியர் 10 விக்கெட்டுகளை கைப்பற்றுறாரு. அவரோட பேர் தான் ஆகாஷ் தீப். ஸோ இந்திய அணியின் அந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியின் வரலாற்று சிறப்புமிக்க வெற்றிக்கு காரணமாக இருந்த அவர் தன்னோட வெற்றியையும் தன்னோட இந்த பெர்ஃபார்மன்ஸையும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்க தன்னோட தங்கைக்காக அப்படியே டெடிகேட் செய்கிறேன்னு சொல்லியிருந்தார். ஸோ நிறைய நிறைய அழகான விஷயங்கள் கிரிக்கெட்டில் நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் தெரியணும்னா Tamil FM இணைஞ்சிருங்க.